அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சொந்தங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்றைக்கி என்ன சாப்பாடு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இது கொஞ்சம் சில்லறத்தனமாக தான் இருக்குது, இருந்தாலும் இது ஒரு முக்கியமான வீடியோ. இது என்னென்னா, நாங்கள் வந்து பல தலைமுறையாக கனவு கண்ட ஒரு வீடியோ. நாங்கள் சின்ன பிள்ளையா இருந்தப்போ சரி, எங்கள் அப்பா சின்ன வயசாக இருந்தப்போ சரி, ஒரு சைக்கிள் வசதி இல்லாத காலத்தில் கூட இவ்வளோ அப்போல்லாம் இந்த ரோடு இப்பயே இது இவ்வளோ ஒழுங்க ரோடாக இருக்குது. அந்த பக்கம் இந்த வழியாக தான் எங்கள் வீட்டுக்கு வரணும். மெயின் ரோட்லேருந்து வந்து இப்படியே போகணும். பின்னாடி அங்கே காட்டுடி, அதில் போயிட்டே இருக்கணும்னா 1 கிலோமீட்டர் போல் உள்ளே போனால் தான் இன்னும் வீடு. அப்படி அந்த சந்துக்குள்ளேருந்து இந்த காட்டுக்குள்ளேருந்து நாங்கள் வெளியில் ஒரு அர்ஜென்ட்டுக்கு எங்கேயாவது போகணுன்னாலும் ரொம்ப சிரமம். 3 கிலோமீட்டர் ஸ்கூலுக்கு, செங்கபுரம் ஸ்கூலுக்கு நடந்தே தான் போவோம். அப்போல்லாம் எங்களுக்கு ஒரு பஸ்ஸு, நான் நிறைய கனவு கண்டிருக்கோம், நம்ம ஊர் ரோட்டில் பஸ்ஸு எப்போ போவோம், நம்ம ஊரில் பஸ்ஸை விட்டு இறங்கி எப்போ நம்ம வீட்டுக்கு வர்றது, அப்படிலாம் நிறைய நாள் யோசிச்சிருக்கோம். அந்த நரம்பு பையை தூக்கி தூக்கி கையே செவந்துரும். 3 கிலோமீட்டர் நடந்தே தூக்கிட்டு போய் பையை தூக்கி நடந்து பள்ளிக்கூடம் போனோம் செங்குந்தபுரம். ஜெயங்கொண்டம் போகணுன்னாலும் சரி, இந்த ரோட்டு வழியாக போய் இங்கே ஒரு வாரி வாரின்னு அதுக்கு பட்ட பேர். இங்கே உள்ள ஏரியா உள்ளவங்களுக்கு அது தெரியும். அவ்வளோ உயரமாக இருக்கும், ரெண்டு சைடும் மலை மாதிரி, கீழே இறக்கமாக பள்ளமாக கிடக்கும் ரோடு. அதில் தான் குறுக்க பூந்து ஜெயங்கொண்டம் எதுக்காக இருந்தாலும் போவோம். அப்படிலாம் கஷ்டப்பட்டோம். இப்போ வந்து ஓரளவுக்கு எல்லார் வீட்லேயும் வண்டி இல்லாத வீடே இல்லை, எல்லாரும் வண்டி வாங்கிட்டாங்க. இப்போ எங்கே போனாலும் வண்டியில் தான் போய் வராங்க. இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் சிரமம் இல்லாமல் போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்படி இருந்தும் ஸ்கூல் பிள்ளைங்க நாங்கள் நடந்து போனோம், அவங்க சைக்கிளில் போயிட்டுருக்காங்க. இப்போ திடீர்னு நம்ம ஊரில் என்னன்னா, நீ இப்படியே கதை பேசாத வீடியோ என்னன்னு சொல்லுவீங்க, எங்கள் ஊருக்கு பஸ் விட்டுட்டாங்க நண்பர்களே. திடீர்னு பஸ் விட்டுட்டாங்க. மினி பஸ் விட்டுருக்காங்க, ஜெயவிலாஸ் அப்படிங்கிற ஒரு பஸ்ஸு. அது யார் விட்டாங்க, அதுக்கு யார் ரெக்கமெண்ட் பண்ணாங்க, அது யார் பெரிய ஆள்லாம் யார் ரெடி பண்ணி விட்டாங்க, அப்போ அது அந்த வேறெல்லாம் நமக்கு தெரியாது. அப்படி யாரெல்லாம் அந்த பஸ்ஸு விடுறதுக்கு முயற்சி எடுத்தாங்களோ அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
பஸ் வந்துச்சு, பஸ்
எங்கள் ஊருக்கு பஸ் விட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து எங்கள் ஊரில் பஸ் வரத்தை நான் பார்க்க தான் போகிறேன்.
பஸ் வருது.
மெனக்கெட்டுட்டு நான் பஸ் வரத்தை பார்க்க போகிறேன். எனக்கு ஆசையாக இருக்குது. நான் போய் பஸ் சவுண்டு கேட்குது, நான் பஸ்ஸு வரத்தை வீடியோவில் எடுத்து போடுறேன்.
போ பெருமா.
ஏ வாடி வாடி சீக்கிரம்
எடுக்கணுமா?
எடுத்துட்டே வா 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 சீக்கிரம் ஓடியா ஓடு.
ஓடு.
ஏ பஸ்ஸு போனால் இந்த வழியாக கூட காட்டலாம், வாடி. பாஸ் பண்ணு பாஸ் பண்ணு,
ஆ
போய்கிட்டே வா. ஏ பஸ் வந்துச்சுடி வந்துச்சுடி.
வரட்டும் பெருமா, என்ன பெருமா அடிச்சுக்கிற?
பார்த்துக்கிட்டே. ஆமாம், பார்த்தீங்க நண்பர்களே, எங்கள் ஊரில் பஸ்ஸு எப்படி போகுதுன்னு. ஆமாம், இந்த பஸ்ஸை பார்க்கறதுக்கு மூச்சு வாங்க ஓடிட்டு வந்தேன். ஐயோ மூச்சு வாங்குது. எங்கள் பஸ்ஸு எப்படி இருக்குது? எங்கள் ஊருக்கு பஸ்ஸு விட்டுட்டாங்க. நாங்கள் பஸ்ஸில் வந்தால் இந்த இடத்துல இறங்கி தான் இப்படியே இறங்கி போகணும். இது எங்களுக்கு கொஞ்சம் பக்கம். இப்படியே இறங்கி இந்த வழியாக போகணும். இது எங்களுக்கு கொஞ்சம் பக்கம். அந்த பஸ்ஸு விட்ட யாரெல்லாம் முயற்சி பண்ணி விட்டாங்களோ அவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் ஊருக்கு பஸ்ஸு போகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது எந்த வழியாக போகுதுன்னா செட்டிப்பள்ளம், இளமங்கலம், இளையூர் அந்த லைன் போகுது. என்னது கழுமங்கலம் வரைக்கும் போகுது இந்த பஸ்ஸு. ஆமாம், கழுமங்கலம் போகுது, அப்புறம் நாகல்குழி என்னென்னமோ ஊரெலாம் போகுதுன்னு சொல்கிறாங்க. நான் இந்த பஸ்ஸில் வரணுன்னே ஒரு நாள் அப்போ வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. பஸ்ஸில் வரணுன்னா மெனக்கட்டு ஒரு நாள் என் வீட்டில் வண்டியை வச்சுட்டு நான் எங்கள் ஊர் சந்தைக்கு நாங்கள் வந்து இங்கே உக்காந்து பஸ்ஸில் போனோம் நண்பர்களே. நானும் என் தங்கச்சியும் பஸ்ஸில் போயிட்டு அடுத்த பஸ்ஸில் வந்தோம். ஜாமான்லாம் வாங்கிட்டு. எங்களுக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பல நாள் பல தலைமுறையாக கனவு கண்டது எங்கள் தலைமுறையில் தான் பளிச்சிருக்கு. அது எங்கள் தலைமுறையில் இல்லை, இன்னும் அடுத்த வாரிசு உருவாயிட்டாங்க, அவங்க தலைமுறைக்கு தான் பளிச்சிருக்கு. இருந்தாலும் இதை நாங்கள் இந்த கஷ்டத்தையும் எங்களுதுலேயே அனுபவிச்சுட்டோம், பஸ் வர்றதையும் பார்த்துட்டோம். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப்.